Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாட்டில் பனசூரா சாகர் டேமுக்கு தாங்க வந்திருக்கோம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே லார்ஜஸ்ட் எர்த் டேமுங்க. ஸோ இதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், இதோட ஹிஸ்ட்ரியெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் கிளியராக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் எர்த் டேமுக்கு தாங்க வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயநாட்டில். ஸோ இது வந்துட்டு பனசூரா சாகர் டேம். இது வந்துட்டு ரொம்பவே ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸுங்க. நிஜமாகவே ரொம்ப ரொம்ப எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சு. என்ட்ரன்ஸ்லேருந்து டேமுக்கு 1 கிலோமீட்டர் வந்துட்டு நடந்து போகணும். வயசானவங்களாக இருந்தால் இல்லைனா கொஞ்சம் நடக்க முடியாதவங்களாக இருந்தால் வேன் ஃபெசிலிட்டிஸுமே இருக்குங்க. வேன் ஃபீஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 15 ருபீஸ் தான். ஸோ இது வந்துட்டு என்ட்ரன்ஸ் ஃபீ வந்துட்டு அடல்ட்டுக்கு வந்துட்டு 40 ரூபாவும் சில்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டு 20 ருபீஸும் வந்துட்டு கலெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நாங்கள் போயிருக்க சீசனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் எல்லாம் நிறைய பேர் விசிட் பண்ண வந்திருந்தாங்கங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இதோட ஸ்ட்ரக்சரே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த டேமுக்கும் மற்ற டேமுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, மற்ற டேமெல்லாம் வந்துட்டு நார்மலாக சிமெண்ட்டு, கல், செங்கலெல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க. ஸோ இந்த டேம் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு களிமண், மண், கற்களாலே வந்துட்டு கட்டப்பட்ட ஒரு டேம் தாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப பார்க்கவே அழகாகவும் இருந்தது. ஸோ நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா வீக் டேஸில் போயிருந்தோம். வீக் டேஸ்லேயுமே பயங்கர கூட்டமாக இருந்ததுங்க. ஏன்னா ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் எல்லாம் நிறையா பேர் வந்து விசிட் பண்ணியிருந்தாங்க. இதே வீக்கெண்டுனா வந்துட்டு இன்னும் கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டேம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்தியாவிலே ஃபஸ்ட்டு லார்ஜஸ்ட் எர்த் டேமுங்க. ஏஷியாவில் செகண்ட் லார்ஜஸ்ட் எர்த் டேம். இது பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ இது கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு விசிட் பண்ணி பார்க்கணும். கேரளா வந்துட்டிங்கன்னா வயநாட்டில் பனசூரா சாகர் டேமுக்கு கண்டிப்பாக வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். இது முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸும் கூட. ஸோ இதுக்கு வந்துட்டு பெஸ்ட்டு சீசன் வந்துட்டு எந்த மந்த் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டிசம்பர் டு ஏப்ரல். இது ரெண்டு இந்த மந்தில் ஃபுல்லாகவே வந்துட்டு நமக்கு வந்துட்டு பசுமையாகவும் இருக்கும், தண்ணியும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு சம்மரில் பிளான் பண்ணிங்கன்னா ஸோ தண்ணி வந்துட்டு ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, சம்மரில் வந்துட்டு இந்த பசுமையாக இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் காஞ்சி போயிடும். ஸோ இது எல்லாமே நாங்கள் வந்துட்டு பார்த்து என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மாதிரி மந்தில் நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு வாட்டர் நிறையா இருந்தது. ஸோ இது வந்துட்டு பனசுரா சாகர் டேம்னு எப்படி நேம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதை சுற்றியும் பாருங்கள் ஹில் ஏரியாவாக இருக்கும். இந்த ஹில்ஸ் நேம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பனசுரா ஹில்ஸுங்க. இங்கே வந்துட்டு சாகர்ன்ற ஒருத்தர் வந்துட்டு கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ராஜா, அவரோட நேம் வந்துட்டு இந்த டேமுக்கு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, சுற்றியும் வந்துட்டு இந்த ஹில்ஸ் இருக்கிறதுனால பனசுரா சாகர் டேம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து நேம் வச்சுருக்கிறதா சொன்னாங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து குட்டி குட்டி தீவுமே இருந்தது. இது வந்துட்டு ஆறு தான், இது வந்துட்டு பெரிய ஒரு ரிவர். இந்த ரிவரில் வந்துட்டு இது வந்துட்டு இந்த எர்த் டேம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு குட்டி குட்டி தீவு எல்லாமே அதிகமாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டி தீவு இருந்தது. இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இது நம்ம வந்துட்டு விசிட் பண்ணலாம். இதுக்கு வந்துட்டு போட்டிங் ஃபெசிலிட்டிஸுமே அவைலபிளாக இருக்குது. 5 பர்சனுக்கு 1000 ருபீஸ் இந்த மாதிரி சார்ஜ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இங்கே வந்துட்டு நிறைய கேம்ஸ் எல்லாமே இருக்குது. ஜிப்லைன் இருக்குது, 12D rides எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த டாப்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா பார்க்குமே வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. பார்க் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுலேயுமே நிறைய ப்ளே கேம்ஸ் எல்லாமே இருந்ததுங்க. அது மட்டும் இல்லை, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் பெஸ்ட் பிளேஸுங்க. இது வந்துட்டு லோக்கலில் இருக்கவங்கலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மார்னிங் வந்தாங்கன்னா ஈவினிங் வரைக்குமே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நம்ம வந்துட்டு டூரிஸ்ட்டாக போகும்போது ஒரு ஆஃப் டே வந்துட்டு இங்கேயே டைம் எடுத்துக்கும். ஏன்னா இதை சுற்றி பார்க்கவே அவ்வளோ நேரம் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லை, இங்கே வந்துட்டு நிறையா விஷயம் வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். குழந்தைங்கள எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்திங்கன்னா நிறையா விஷயம் அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இது வந்துட்டு பார்க்கவே வந்துட்டு ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா மார்னிங் வந்துட்டு நம்ம போனால் ஈவினிங் வரைக்குமே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு இங்கே பிளேசஸ் எல்லாம் நிறையா இருந்தது. ஸோ மரத்துலேயே நிறைய ஊஞ்சல்லாம் கட்டியிருந்தாங்க. அதான் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி வந்துட்டு மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா கேன்டீன்லாம் எதுவுமே இல்லைங்க. நமக்கு ஃபுட் ஏதாவது தேவை, ஸ்நாக்ஸ் ஏதாவது தேவைன்னா நம்ம வந்துட்டு கீழேயே எல்லாமே நிறைய ஷாப்ஸ் எல்லாமே இருக்குது. அங்கே வந்துட்டு எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ இங்கே வந்துட்டு ட்ரோன் கேமராஸ் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவங்க வந்துட்டு அலோவ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இது ரொம்பவே கேரளா கவர்மெண்ட் வந்துட்டு ரொம்ப பாதுகாத்து வச்சிருந்தது. ஸோ அது மட்டும் இல்லை, இங்கே போட்டிங் பாயிண்ட்டு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து தனித்தனி டிக்கெட்ஸ் எல்லாமே சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இது என்ட்ரன்ஸ் டிக்கெட் மட்டும்தான் 40 ருபீஸ். மற்றது எல்லாத்துக்குமே நீங்கள் கேம்ஸ் எல்லாம் போகணுன்னா அங்கே வந்துட்டு தனித்தனியாக சார்ஜ் பண்ணியிருப்பாங்க. ஸோ டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இந்த மாதிரி ஃபீடிங் ரூம் எல்லாமே அங்கே வந்துட்டு அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ எல்லாருமே ஜாலியாக போகலாம். பாணாசுரா சாகர் டேமோட ஹைட் வந்துட்டு பார்த்திங்கன்னா 38 மீட்டரும், அதுக்கப்புறம் லென்த் வந்துட்டு பார்த்திங்கன்னா 685 மீட்டரும், வித் வந்துட்டு 7 மீட்டரும், இது சி லெவல்லேருந்து டாப் லெவல் வந்துட்டு பார்த்திங்கன்னா 778 மீட்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு பார்க்கவே அழகாக இருந்தது. இது எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்கன்றதே நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இது வந்துட்டு நேரில் பார்த்தா தான் இதோட அழகு எல்லாமே தெரியுங்க. இதில் வந்துட்டு ஒரு 1/4 கிலோமீட்டர் வந்துட்டு நம்ம நடந்து போயிட்டே இருந்தோம் அந்த டேமில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு நிறைய சோலார்ஸ் எல்லாமே வந்துட்டு வச்சுருக்காங்க. இதில் நிறைய நிழலும் தருது. இந்த டேம்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய சேர்ஸ் வந்துட்டு அங்கங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ரொம்ப தூரம் நடந்து போயிட்டுருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வாக் பண்ணலாம். இது ரொம்பவே நல்ல ஒரு விஷயம் தான். வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறையா சோலார் பேனல் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு நிழலாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே உட்காந்துட்டு நம்ம நிறையா வேடிக்கை கூட பார்க்கலாம். ஸோ சன்செட் எல்லாமே வந்துட்டு இங்கேருந்து கூட பார்த்துட்டு இருக்கலாங்க. ஸோ இங்கே நிறையா சேர்ஸுமே வந்துட்டு அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ இங்கே இதில் இருக்கக்கூடிய கரண்ட்டு, இதில் எடுக்கக்கூடிய கரண்ட் எல்லாமே வந்துட்டு இந்த டேமுக்கு ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஈவினிங் டைம் மேலே பார்த்திங்கன்னா லைட்டிங்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ சோலார் பேனல் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சுங்க. இது பாதி தூரம் வரைக்கும் தான் அவங்க வந்துட்டு அலோவ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு மேலே அவங்க அலோவ் பண்ணலை. ஸோ இது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பிளேஸ் தான். ஸோ இது வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் நேரில் வந்துட்டு விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
மேலே ஃபுல்லாக பார்க்கு, அதுக்கப்புறம் கேம்ஸ் எல்லாம் விளையாண்டுட்டு உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வேனில் கூட கீழே வந்துடலாங்க. ஸோ நமக்கு மேலே ஏறும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது நம்ம நல்லா ஜாலியாக விசிட் பண்ணிட்டு போகும்போது அது கூட தெரியாது. சப்போஸ் மேலே போயிட்டு ஃபுல்லாக டயர்ட் ஆகிட்டோம், ஏன்னா இது எல்லாமே வாக் பண்ணி தான் நம்ம வந்து விசிட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே நீங்கள் சுற்றி பார்த்துட்டு சப்போஸ் இறங்க முடியலன்னா நீங்கள் வேன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 15 ரூபா தான் ஒருத்தருங்களுக்கு வந்துட்டு பர் ஹெட்டுக்கு 15 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அது 3 மினிட்ஸ்லேயே வந்துட்டு கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாங்க கீழே. ஸோ இது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும் வேனில் போகிறதுமே. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. அது கீழே பாருங்களேன், டேமுக்கு மேலேருந்து கீழே பார்த்தா ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ நாங்கள் வந்துட்டு ஒரு ஆஃப்டர்நூன் பக்கம் தான் நாங்கள் போயிருந்தோம். ஸோ நாங்கள் சன்செட் பார்த்துட்டு தான் வந்திருந்தோம். ஸோ சன்செட் பார்க்கும்போது அழகாக இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு தண்ணியில் கரெக்டாக அந்த டேமில் அந்த தண்ணிக்கு நடுவில் வந்துட்டு ஹில்ஸ், ரெண்டு ஹில்ஸ்க்கு நடுவில் வந்துட்டு சன்செட் ஆகிறது வந்து பார்க்குறதே ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. வந்துட்டு ஃபேமிலியோடையும் அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸோடையும் வந்தால் ரொம்ப ரொம்ப ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குங்க. ஸோ இந்த பார்க்கு இது எல்லாமே டேம் எல்லாம் விசிட் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா வந்துட்டு ஃபன் கேம்ஸ் எல்லாமே இருக்குது. 12D cinemas, bumper cars, shooting, அதுக்கப்புறம் டாட் த்ரோ, இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் விளையாடுறதுக்கே உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆஃப் டே தேவைப்படும். ஸோ ஒவ்வொன்றுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு இந்த பார்க் எல்லாமே அப்படியே விசிட் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்து அப்படியே பார்த்தோம்னா நிறைய லோக்கல் ஷாப்பிங் எல்லாமே இருக்குங்க. ஸோ இங்கே வந்துட்டு chocolates, homemade chocolate, white chocolate, dark chocolate, அதுக்கப்புறமா ஒயினு, அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா கேரளாவில் நிறைய பிளேசஸ்க்கு போயிருந்தோம். என்ட்ரன்ஸ் ஃபீ வந்துட்டு எல்லாத்துலேயுமே வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. 80 ருபீஸ், 100 ருபீஸ் வந்துட்டு. பட் இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீயுமே கம்மி தான். பட் 40 ரூபாயில் இவ்வளோ ஒர்த்தான டேம் வந்துட்டு விசிட் பண்ணதில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வந்துட்டு இங்கே என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான பிளேஸுங்க. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு வயநாடு போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி வயநாடு போகிறதுக்கு முன்னாடியே இந்த வீடியோஸ் கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு வாங்க. இல்லை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போகிற மாதிரி இருந்தாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.